Hi students, school ல நீங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா உங்க டீச்சர் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, thoppukaranam போட சொல்லுவாங்க. ஐயோ இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்களே நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. thoppukaranam போடுறதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இப்படி வந்து பனிஷ் பண்ண நினைக்க மாட்டீங்க. 5 benifits. thoppukaranam எப்படி போடுவீங்க? வலது கையால இடது காதையும் இடது கையால வலது காதையும் பிடிச்சிட்டு உட்காந்து எந்திரிப்பீங்க. அந்த டைம்ல காதுகளை இந்த இடத்துல மொத்த பாடியில இருக்கிற ஆர்கன்ஸோட எல்லாமே கனெக்டிங் பாயிண்ட்ஸ் இங்கதான் இருக்கு. இதை பிடிக்கிறப்ப என்ன ஆகுது? ட்ரிகர் ஆகுது. சோ மொத்த பாடியில இருக்கிற எல்லா ஆர்கன்ஸுமே வந்து சூப்பரா செயல்பட ஆரம்பிக்குது. ரெண்டாவது பெனிஃபிட்ஸ், நீங்க உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறப்போ உங்க கால்கள் இருக்கிற சோலியஸ் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. மூணாவது பெனிஃபிட்ஸ், இதை நீங்க ரிப்பீட்டடா பண்றப்போ உங்க பாடியில பிளட் சர்க்குலேஷன் நல்லா ப்ராப்பரா நடக்கும். நாலாவது பெனிஃபிட்ஸ், உங்களோட ஸ்பைன் அதாவது முதுகு தண்டுவடம் நல்ல ஸ்ட்ராங் ஆயிடும். அஞ்சாவது பெனிஃபிட்ஸ், எப்பவுமே படிச்சது அடிக்கடி மறந்து போகுதுன்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப இதை நீங்க டெய்லி 5 மினிட்ஸ் பிராக்டிஸ் பண்றப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப படிச்சது எல்லாமே 10 வருஷம் கழிச்சு கூட ஞாபகம் இருக்கும். ஏன்னா உங்களோட பிரெயின்ல இருக்கிற நியூரான்ஸ் நல்லா ஆக்டிவா ஆயிடும். நம்ம தான் இதை தோப்புக்கரணம்னு சொல்றோம். ஆனா ஃபாரினர்ஸ் இதை சூப்பர் Brain yoga ன்னு சொல்றாங்க. டெய்லி இதை 5 மினிட்ஸ் செஞ்சீங்கன்னா போதும், நீங்க வேற எந்த exercise உமே பண்ண வேண்டாம். சோ தோப்புக்கரணத்தோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல வந்து பார்க்கலாம். பாய்.